என்ன சாப்பிட்டீங்க?
இன்னும் காலையிலேருந்து ஒன்றும் இல்லையா.
ஒன்றுமே சாப்பிடல.
நேற்று இந்த சட்டையை தலவாணி உரைக்கில தேடி எடுத்தேன், போட்டுக்கக்கூடிய சட்டை இல்லை.
சட்டை இல்லையா போட?
இல்லை
உடுப்பு இல்லை. உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் உடையார்கட்டு தெற்கு குளக்கட்டு வீதியிலே முருகையா தெய்வானி என்ற அம்மா எங்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். தன் கஷ்டத்தை சொல்லி அவ இப்போ நாங்கள் நேரடியாக பார்வையிட வந்திருக்கிறோம்.
துன்பம் எல்லாமே எங்கள் மண் மீதா, என்றென்றும் முடிவில்லா சோகமா. எங்கள் கண்ணீரே எங்கள் கண்ணீரே எம்மை எங்கு கொண்டு போகிறாய்?
ஐயா, எனக்கு எந்த விதமான உதவியும் இல்லை.
ம்
வீடு வாசலுக்கும் பெரிய சிரமம்.
ம்
நீங்கள் கண்ணால் பாருங்கள், காடு பத்தை, லைட்டு கரண்டுகள் இல்லை.
ம் ம் ம்
ஆக ஒரு அஞ்சு ஆடு தான் நிற்கிது.
ம்
அதைத்தான் வச்சு என் சீவனாடி கொண்டு போகணும்.
ம்
மற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா விஎம்மை கொடுப்பாங்க.
ம்
அதுவும் இந்த மாதம் இன்னுமே வர இல்லை.
ஆ
அப்போ நான் என்னென்னு செய்கிறது? கடைசி இந்த ஐம்பது கிலோ அரிசி இதில் எல்லாருக்கும் கொடுக்கக்கே கொடுத்தாங்க.
அது எல்லாருக்கும் mullaithivu மாவட்டத்தில் எல்லாருக்கும் கொடுக்க கொடுங்க.
எல்லாருக்கும் கொடுத்த. மற்றும்படி எனக்கு எந்த உதவியும் அதுதான் உதவி, வேறு எந்த உதவியும் இல்லை.
இல்லை. ம்
இப்போ
உங்களுக்கு என்னம்மா நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? என்ன உதவி எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு கோழி தர்றது நல்லது தானே.
கோழியா?
கோழியும் நல்லோம் அல்லதா, அதை விட ஆடு நல்லோம் சாமி.
கோழியெல்லாம் பராமரிப்பீங்க தானே? ஆடா?
ஓ, கோழி இதில் வைக்க கொண்டு போயிடுவாங்க இங்கே.
இப்போ இதை வேலி அடைக்கணுமே. நாங்கள் பத்தியெல்லாம் வெட்டி வேலி அடைச்சி தானே அம்மா கோழி என்னென்ன ஆடு என்னென்ன வளர்க்கலாம்.
ஆ,
இல்லையா பயம் இல்லை? கல் இருக்கெல்லாம்
கல்லர் ஆடை பிடிக்க மாட்டாங்க.
பிடிக்க மாட்டாங்களா?
ம்,
முடிவில்லாமல் தொடரும் பயணம், உறவின்றி துணையின்றி போகுதே.
போய் நாற்பத்தஞ்சு ஆடு வளர்த்து இன்னும் காலையிலேருந்து ஒன்றும் இல்லையா.
அப்போ இன்றைக்கு என்ன சாப்பிட்டீங்க? ஒன்றுமே சாப்பிடல.
இல்லை, கஞ்சி கரைச்சது பிள்ளைகளை கரைச்சி குடிங்கன்னு நான் போயிட்டேன்.
அப்போ கஞ்சி அரைச்சி ம்
எனக்கு இயலாது, நடக்கையே துப்புரா மாட்டேன்.
ம் ம்
எங்களோட மோலாயில் பொடியை வந்தான் வயலுக்கு வாங்காத்தா போவோம்னு.
ம் ம்
முடிவில்லாமல் தொடரும் பயணம், உறவின்றி துணையின்றி போகுதே.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு மூன்று பேர்.
மூன்று பேர். மூன்று பேரும் எங்கே இருக்கீங்க?
ஒரு ஆள் சுதந்திரபுரத்துக்கு, அவர் துப்புரா எங்களோட வீட்டு வாசல் வர்றதில்ல.
ம் வர இல்லை.
மூத்தவர் அவர் ஏகாந்த ராஜா, எங்கேருந்தோ இல்லை.
ம் ம் அவர் இல்லை.
ஆக இவர் ஒரு ஆள் பிள்ளைகளோட என்னோட என்னத்தான் செய்தாலும் இதில் வந்திருப்பான். வாங்கின ஒரு மாதிரி இருக்கிறேன். வேறு உண்மையாக நேற்று இந்த சட்டையை தலவாணி உரைக்கில் தேடி எடுத்தேன், போட்டுக்கக்கூடிய சட்டையில் இல்லை இல்லை.
சட்டை இல்லையா போட? உடுப்பு இல்லை.
என்ன காரணம்னு கேட்டால் ஆடு வச்சுருக்கே நான் எடுத்தெடுத்து தைக்கிறது. இப்போ ஆடுகள் இல்லை தானே, அஞ்சு ஆடை நான் என்ன சாமி செய்ய? அப்போ அதால் கை விட்டுட்டேன்.
இது கத்தரிக்காயும் இல்லை இல்லை உருளைக்கிழங்கும் பீட்ரூட்டும் எல்லாம் போட்டு உண்டா கறி வைக்க போறீங்களா?
அப்படியே வதக்க போகுது. என்ன காய்ச்சலோட அன்றைக்கி பழைய கஞ்சி தான் பேர பிள்ளைகளுக்கும் கொடுத்துட்டு போய் மருந்து எடுத்துகிட்டு வந்து இயலாத நிலையில் இருக்கேன். எனக்கு உடுத்துணிமணி கூட பெரிய நிலப்பாட்டில் இருக்குது. உங்களால் ஏண்ட உதவியை எனக்கு செய்வீங்கன்னு நான் நம்பி இருக்கிறேன்.
வாழ்க்கையெல்லாம் போனதே, துன்பம் எல்லாமே எங்கள் மண் மீதா, என்றென்றும் முடிவில்லா சோகமா.
எனக்கு இந்த வேலியவும் அடைச்சி இந்த கோழியோ மாடோ ஆடோ ஏதோ ஒன்று தந்தா நான் இந்த பேர பிள்ளைகளையும் வச்சு இதுகளை வச்சு பராமரித்து கொள்ளுவேன். என்னால் முடியும். தமிழ் கொடிக்காரவங்களுக்கு நான் அழைப்புதல் கொடுத்து அவையத்தான் வந்து பார்த்து எனக்கு இந்த உதவியை செய்து தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
துன்பம் எல்லாமே எங்கள் மண் மீதா, என்றென்றும் முடிவில்லா சோகமா. எங்கள் கண்ணீரே, எங்கள் கண்ணீரே, எம்மை எங்கு கொண்டு போகிறாய்? முடிவில்லாமல் தொடரும் பயணம் உறவின்றி துணையின்றி போகுதே.
தெரியுமோ?
நாங்கள் இந்த அம்மாவை சந்தித்த போது இந்த அம்மா தன்னுடைய கஷ்டத்தை சொல்லியிருக்கிறா. இதே போல் எமது புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எமது உறவுகள் யாராவது இந்த அம்மாவுக்கு உதவி செய்வதற்கு உதவிக்கரம் நீட்டுவீர்கள் என நம்பி இக்காணொளியை பதிவு செய்கின்றோம்.